நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில மகா பெரியவா பக்தர்களின் மனதுக்குள் இருக்கிற விஷயத்தை எப்படி நிறைய முறை பிரதிபலிச்சாரோ அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான். மகா பெரியவா மேல bakthi மிகுந்த ஒரு அன்பர். அவர் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். பிராமணத்துல என்ன அப்படின்னா, கடல் கடந்து போகக்கூடாது. அவங்க வேதம் படிச்சு வேதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் பண்ணணும். ஆனா இப்ப இருக்கிற வாழ்வாதாரத்துல அது மட்டும் பொருளாதாரத்தை பெருக்கிறதுக்கான வழியா இருக்காது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருந்தாலும் அல்லது நைன்டி பர்சன்டேஜுக்கு மேல நீங்க வாங்கியிருந்தா கூட இந்த சமூகத்துக்கு இங்க சரியான வேலை வாய்ப்பு கிடைக்காததுனால அவங்க வெளிநாடு போய் சம்பாதிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. அதனாலேயே நிறைய பேர் வெளிநாடு போயிடுறாங்க. அப்படி போறது சனாதன தர்மத்துக்கு விரோதமானது அப்படின்னா கூட கால சூழ்நிலை அவங்கள அப்படி பண்ண வைக்குது. மகா பெரியவா அது மாதிரி சந்தர்ப்பங்களிலும் கூட தர்மத்தை கடைபிடித்தார் அப்படித்தான் சொல்லணும். மகா பெரியவா மேல bakthi மிகுந்த ஒரு அன்பர் ஃபாரின்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் அங்கிருந்து இந்தியாவுக்கு வரச்ச நேரா காஞ்சி மடத்துக்கு வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு தான் மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு விரும்பினார். அங்கிருந்து கிளம்புறப்ப அவர் சாப்பிட்டது மட்டும்தான். பெரியவாளை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணி பெரியவாட்ட பிரசாதம் வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய பிரார்த்தனை. கிட்டத்தட்ட அங்கிருந்து வர்றதுக்கு ஒன்றரை நாள் ரெண்டு நாள் ஆயிடுத்து. பெரியவாளை சந்திக்க வந்தார். பெரியவாளை பார்த்தார். பெரியவா அவரை பார்த்த உடனே என்ன சொன்னார்னா, நீ போய் சாப்பிட்டு வா அப்படி சொல்லிட்டார். இவர் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும் அப்படிங்கிறது இவரோட பிரார்த்தனையா இருந்தது. பெரியவா தன்னை பார்த்தோன்னவே தான் பசியா இருக்கேன் அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு சாப்பிட்டு வா அப்படி சொல்லிட்டார்.
மடத்தினுடைய அன்னதானத்தை அன்னைக்கு மட்டும் பெரியவா காலம்பரையே என்ன இன்னைக்கு அன்னதானத்துக்காக ஏற்பாடு பண்றேன், அதை கொஞ்சம் விசேஷமா பண்ணுங்கோ அப்படின்னு ஒரு வார்த்தை சமையல்காரரிடம் சொல்லியிருந்தார். பெரியவா இப்படி சொல்றது வியப்பா இருந்தது. ஆனா இதுதான் காரணம் அப்படிங்கிறது அப்புறமா அவங்களுக்கு புரிஞ்சது. பெரியவா மடத்துல இருந்த சில சிப்பந்திகள்கிட்ட கேட்டார், இவன் ஃபாரின்ல இருந்து வந்திருக்கான், இவன் எனக்கு ஏதாவது தரணும்னு விரும்புவான், அவங்ககிட்ட நான் என்ன கேட்டு வாங்குறது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பக்கத்துல இருக்கிற அணுக்கத்தொண்டர்கள்ட்டெல்லாம் கேட்டார். அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறதுனால பண வசதி நிறையவே இருக்கும் பெரியவா, நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுவார், அதனால மடத்துக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு யோசனை சொன்னாங்க. பெரியவா எல்லாத்தையும் சிரிச்சுட்டே கேட்டுட்டார். அந்த அன்பர் சாப்பிட்டு முடிச்சு பெரியவா கிட்ட வர்றார். பெரியவாளை நமஸ்காரம் பண்றார். பெரியவாட்ட கொஞ்ச நேரம் பேசின்னு இருக்கார். அப்போ பெரியவா, நீ போய் எள்ளு புண்ணாக்கும் தையல் இலையும் வாங்கிட்டு வா அப்படி சொல்றார். அந்த அன்பரும் பெரியவா நம்ம கிட்ட இந்த விஷயத்த கேட்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு ரொம்ப சந்தோஷமாய் போய் வாங்கிட்டு வந்தார். பக்கத்துல இருக்கிறவன்கிட்ட எல்லாம் சொன்னார், என்னன்னா அவன் வெளிநாடு போயிட்டு சம்பாதிச்சுட்டு வரான், என் மேல உள்ள பக்தியில அவன் ஏதாவது பண்ணணும்னு சொல்ல நான் வேண்டான்னு சொன்னா அவன் மனசு வருத்தப்படும், அதனால நானே இந்த விஷயத்த கேட்டுட்டேன்னா அவனுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லை, அவனுடைய கர்மத்தை கழிக்க எள்ளு புண்ணாக்கு வாங்கிட்டு வரான், அதை நம்ம கோசாலையில் இருக்க பசுமாட்டுக்கு கொடுத்துடுங்கோ, அவன் செஞ்ச பாவமெல்லாம் போயிடும், அவனுடைய கர்ம வினையெல்லாம் நீங்கும், அவனுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும் அப்படின்னு பெரியவா சொன்னார். பெரியவா இது மாதிரி தருணங்கள்ல கூட தன்னுடைய ஆச்சார தர்மத்தை கடைபிடிச்சிருந்தார் அப்படிங்கிறது தான் இதுல ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்க்கணும். இன்னொரு முறை ஜெயலட்சுமி மாமி அப்படின்னு ஒரு அத்தியந்த பக்தர், பெரியவா மேல அவ்வளோ ஈடுபாடு, பெரியவாளை பார்த்துட்டு தான் எந்த காரியமா இருந்தாலும் பண்ணுவா. ஒரு முறை பெரியவா காவிரி கரையோரம் முகாம் போட்டிருந்தப்ப பெரியவாளை பார்க்க வரா. அப்போ என்ன அப்படின்னா, அடுத்த நாள் அமாவாசை, அதுவும் திங்கட்கிழமை அன்னைக்கு வர அமாவாசை விசேஷமானது. அன்னைக்கு நீங்க அரச மரத்தை சுத்தினா மாங்கல்ய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், மாங்கல்ய தோஷம் ஏதாவது இருந்தா கூட நிவர்த்தி ஆகும். அதனால பெரியவாவை சேவிச்சுண்டு அடுத்த நாள் திங்கட்கிழமை அமாவாசைங்கிறதுனால தஞ்சாவூர் அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அங்க இருக்கிற கோவில்ல அரச மரத்தை சுத்துறதா அந்த அம்மாவுடைய எண்ணம் இருந்தது.
பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தார். நீண்ட கியூ இருந்தது. அந்த அம்மா கியூல நின்று அப்படியே வந்தாங்க. அந்த அம்மா முறை வந்தோடனே பெரியவா என்ன பண்ணிட்டார், எழுந்து உள்ள போயிட்டார். அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுத்து. பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு நம்ம அங்கே போகணும். கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தாங்க. மறுபடியும் பெரியவா வந்தார். பெரியவா வந்து தரிசனம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு பிரசாதமும் கொடுத்துன்னு வந்தார். இந்த அம்மா முறை வந்தது. பெரியவா அப்படியே தரிசனம் கொடுக்கறதையும் பிரசாதம் கொடுக்கறதையும் நிப்பாட்டிட்டு எழுந்து பக்கத்துல அப்படி நடக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. பெரியவாளை தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு போனா தானே இங்க வந்ததுக்கான பலன் கிடைக்கும். நாளைக்கு அரச மரத்தை சுத்த வேண்டிய கடமை வேற இருக்கு. ஸோ அதனால இந்த அம்மா கொஞ்சம் கோபம் கூட பட்டாங்க பெரியவா மேல. பெரியவா ஏன் ஏன் முறை வரப்ப மட்டும் இப்படி பண்றார் அப்படின்னு பெரியவா மேல சின்னதா ஒரு கோபமும் இருந்தது. பெரியவா என்ன பண்ணார், அன்னைக்கு முழுதும் யாருக்கும் தரிசனம் தரல, பிரசாதமும் தரல. இந்த அம்மா வேற வழியே இல்லாம தன்னுடைய கணவரோட அங்கேயே தங்க வேண்டியதா போயிடுது. அடுத்த நாள் காலம்பர பெரியவாவுடைய விஸ்வரூப தரிசனம் பார்த்தார். அப்பவும் பிரசாதம் வாங்க முடியல. பெரியவா தன்னுடைய அணுக்க தொண்டர்களை கூப்பிட்டு, என்னை அப்படியே பல்லக்கில் வச்சு காவிரி கரையோரம் கொண்டு போய் விட்டுருங்கோ, ஒரு மணி நேரம் நான் தியானத்துல இருக்க போறேன், அதுக்கப்புறமா என்னை கூப்பிடுங்கோ அப்படி சொல்றார். அணுக்க தொண்டர்களுக்கு இது வித்தியாசமா இருந்தது. ஆனாலும் பெரியவா உத்தரவு அப்படிங்கிறதுனால பெரியவாளை பல்லக்கில் காவிரி கரையோரம் கொண்டு போய் விட்டுட்டாங்க. பெரியவா உள்ளுக்குள்ள கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்துல இருந்தார். இந்த ஜெயலட்சுமி அம்மாவுக்கு தான் சேவிக்கும் போதெல்லாம், தான் பிரசாதம் வேண்டும் போதெல்லாம் பெரியவா இப்படி பண்றாரே அப்படிங்கிற ரொம்ப கோபமும் இருந்தது. அன்னைக்கு அமாவாசை வேற. அன்னைக்கு எப்படி கிளம்பி போனாலும் ஊரு போய் சேர்றதுக்கு சாயங்காலம் ஆயிரும். அதனால பெரியவாளையே நம்ம பிரதட்சணம் பண்ணா என்ன அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தோணுது. பெரியவா உள்ள ஆழ்ந்த தியானத்துல இருக்கார். அந்த பல்லக்க இந்த அம்மா வலம் வர ஆரம்பிச்சாங்க. இந்த அம்மா ஒரு ஆத்மார்த்த பக்தியோட அந்த பல்லக்க சுத்தி வந்தாங்க. கொஞ்ச நாளை ஆயிடுத்து. பெரியவா கண்களை திறந்தார். இந்த அம்மா பிரதட்சணம் பண்றதை நிப்பாட்டிட்டாங்க. பெரியவா உள்ள இருந்தே அணுக்க தொண்டர்களை கூப்பிட்டார். அந்த ஜெயலட்சுமி அம்மாவை கூப்பிடு அப்படின்னார். இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், தன்னை பேர் சொல்லி பெரியவா அழைச்சாரே அப்படின்னு. பக்கத்துல போய் நின்னாங்க. எவ்வளவு தடவை பிரதட்சணம் பண்ண அப்படின்னு கேட்டார். அந்த அம்மாவும் தொண்ணூறு தடவை இருக்கும் பெரியவா அப்படி சொல்றாங்க. நூத்தி எட்டு முறை கம்ப்ளீட் பண்ணிரு அப்படின்னு அந்த அம்மா கிட்ட சொல்றார். அந்த அம்மாவுக்கு ஆனந்தம் தாங்கல. என்ன மந்திரம் சொல்லி பிரதட்சணம் பண்ண அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அந்த அம்மா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக அப்படின்னு மந்திரம் சொல்லி தான் சேவிச்சேன் பெரியவா அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க.
நீ அரச மரத்தையெல்லாம் சுத்துற அப்படித்தானே நினைச்சிருந்த இன்னைக்கு, அதனால பெரியவா அரச மரத்தை சுத்துறச்ச சொல்ற மந்திரத்தை அந்த அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தார். மூலதே பிரம்ம ரூபியே, மத்தியதே விஷ்ணு ரூபினே, அக்ரதா சிவா ரூபியே விருக்ஷ ராஜ்யத்தே நமக. இந்த மந்திரத்தை சொல்லி தான் நீ அரச மரத்தை வலம் வரணும், பிரதட்சிணம் பண்ணணும் அப்படின்னார். அந்த அம்மாவும் அந்த மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை கம்ப்ளீட் பண்ணாங்க பெரியவாளை சுற்றி. பெரியவா பிரம்மா விஷ்ணு சிவா ரூபமா எவ்வளவு அழகா சொன்னார் இல்லையா? பெரியவாளை தெய்வ சுரூபமா நாம் பார்க்குறோம். பெரியவா வாயாலேயே அதை கேட்கறது எவ்வளவு ஆனந்தம். அந்த ஜெயலட்சுமி அம்மாவுக்கு இது மாதிரியான பாக்கியம் கிடைச்சது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்குமா என்ன? மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களுக்கு இது மாதிரியான கருணை மலையை தேடி தேடி பார்த்து பார்த்து செய்வார். மகா பெரியவானிடத்துல உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் சரி, அதை அவருடைய பொற்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுங்க. மகா பெரியவாளை பரிபூரணமாக நம்புங்க. எப்போ உங்களுக்கான விஷயம் நடக்கணுமோ அப்போ பெரியவா ஆனந்தமாக பண்ணுவார். மகா பெரியவானுடைய இந்த அற்புத நிகழ்வுகளை தொடர்ந்து சிந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.